தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கட்சி பொறுப்புகள் அறிவிப்பு, கிறிஸ்தவர்கள் புறக்கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பின்பு மாநில பொறுப்புகள் நியமிக்கப்படாமல் இருந்தது. தற்பொழுது மாநில பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். 25 அணிகளுக்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். விளையாட்டு மேம்பாட்டு அணி, ஆன்மீக அணி, உபசரிப்போர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி என்று பல பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். நயினார் நாகேந்திரன் மகனுக்கு கூட ஒரு விளையாட்டு மேம்பாட்டு அணியின் பொறுப்பாளராக பதவி வழங்கப்பட்டுள்ளது. அந்த 25 அணிகளுக்கான பொறுப்பாளர்களில் ஒருவர் கூட கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் நியமிக்கப்படவில்லை. இது வேதனையான விஷயம். ஆக பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்று இதன் மூலமாக நிரூபணமாகிறது. 25 அணிகளுக்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை. கல்வாரி தியாகராஜன் மற்றும் வேலூர் இப்ராஹிம், அலி அப்துல்லா என்று முக்கிய பிரமுகர்கள் சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாஜகவில் உள்ளார்கள். ஆனால் அவர்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் யாருக்கும் பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. பாஜக கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் உதாசீனப்படுத்தியுள்ளது. ஆக பாஜகவின் முகம் மீண்டும் வெளிவந்துள்ளது. ஆகவே சிறுபான்மையினர் யாரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். 25 அணிகளுக்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் ஒருவர் கூட கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் பாஜகவை புறக்கணிக்க வேண்டும். தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம்.